நண்பர்களே, ஆற்றுலேருந்து ஒரு அவுரி மீனை பிடிச்சி என்னோட பெரிய டேங்கில் போட்டு நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மீன் பார்த்தீங்கன்னா ஏதாவது கோல்டு ஃபிஷ்ஷை போட்டால் மட்டும்தான் சாப்பிடுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா கடையில் சொல்லி வச்சிருந்தேன். கடைக்காருமே கோல்டு ஃபிஷ் வந்துருச்சு, சீக்கிரம் வாங்க தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. உடனே அவசர அவசரமாக ஓடி போய் நிறைய கோல்டு ஃபிஷ் வாங்க போயிட்டேன். பார்சலை ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கு ஏற்ற சைஸில் மீனே காணோம், எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. நம்ம மீன் கொஞ்சம் சின்னமாக இருக்கனால உள்ள அடியில் தேடி பார்க்குறேன்னாரு. அந்த கேப்பில் நான் கடையை சுற்றி பார்க்கலன்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பித்தேன். கடை பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கடை. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது திருப்பூரில் தான் இருக்குது மக்களே. இந்த கடையில் தான் நான் ரெகுலராக என்னோட மீனுக்கு ஃபுட்டு வாங்குறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கலெக்ஷன் வந்துருச்சு. சவரம் இருக்குது, பெரிய ஃப்ளவரான இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, இங்கே நிறைய குஞ்சு மீன்லாம் நிறைய இருந்துச்சு. நம்ம ஏதாவது ஒரு மீனை வாங்கி ஆகலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் மீனை சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் என்னென்ன மீனை சூஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு காட்டுறேன் பாருங்க. அதெல்லாம் அழகழகாக இருக்கும். எனக்கு ரொம்பவே இந்த மீனை பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. இது பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக வாங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாக் பேஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் தான் மக்களை. இது என்ன மீன்னே தெரில. இது அலிகேட்டர் கார் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. இதை கண்டிப்பாக வாங்குவேன். ஒரு வழியாக நம்ம மீனெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம டேங்கில் விட்டோம் பாருங்க. விட்ட உடனே நம்ம ஆள் எப்படி வரான் பாருங்க. வேட்டையாடி பழகிட்டா மக்களே. டேங்க் நல்லா செட் ஆயிடுச்சு. டேங்கையும் நம்ம மாற்றி ஆகணும். பெரிய டேங்கை அப்டேட் பண்ணால் மட்டும்தான் இவனுங்க ரெண்டு பேரும் இதில் வச்சு நம்மளால் வளர்க்க முடியும். மீனை போட்ட ஒரு சில செகண்ட்லேயே காலி பண்ணிட்டானுங்க. எல்லா மீனையும் அடிச்சு நவத்திட்டாங்க பாருங்க எப்படி ஆக்ரோஷமாக வேட்டையாடுறான்னு.